குளச்சலில் குழந்தையை பராமரிக்க முடியாததால் IT ஊழியர் தற்கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் ஆரோக்கியபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஆசின் ஹன்ஷா, வயது 27. பொறியாளர் பட்டதாரியான இவருக்கும் குளச்சல் நியோ நகர் பகுதியைச் சேர்ந்த அருள்ராஜ் என்பவருக்கும் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. இவர்களுக்கு 2 வயதில் ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. அருள்ராஜ் சவுதி அரேபியாவில் விசைப்படகு ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். ஆசின் ஹன்ஷா வீட்டில் இருந்தபடியே சென்னையில் உள்ள IT நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் வீட்டில் தனியாக வசித்து வரும் ஆசின் ஹன்ஷா இரவு நேர பணியால் குழந்தையை பராமரிக்க முடியாமல் மன உளைச்சலில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் 3 மாதம் விடுமுறையில் சொந்த ஊருக்கு வந்த அருள்ராஜ் மீண்டும் விடுமுறை முடிந்து கடந்த மாதம் 28ஆம் தேதி சவுதி அரேபியாவுக்கு சென்றார். இதற்காக அவரை வழி அனுப்புவதற்காக ஆசின் ஹன்ஷா வீட்டாரும் வந்துள்ளனர். மகளுடன் தங்கியிருந்த அவர்கள் நேற்று மாலை சொந்த ஊருக்கு திரும்பியுள்ளனர். அப்போது ஆசின் ஹன்ஷா பெற்றோரிடம் தன்னுடன் இருந்து குழந்தையை பராமரிக்குமாறு கேட்டுள்ளார். அவர்கள் அதற்கு மறுத்து ஊர்த்தியாக கூறப்படுகிறது. இதனால் ஏற்பட்ட கடும் மன உளைச்சலில் ஆசின் ஹன்ஷா நேற்று இரவு அறையில் மின்விசிறியில் துப்பட்டாவால் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். இந்நிலையில் குழந்தையின் அழுகை சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் வந்து பார்த்தபோது ஆசின் ஹன்ஷா தூக்கில் தொங்கியபடி கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். இதுகுறித்து உடனடியாக குளச்சல் போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த குளச்சல் போலீசார் அவருடைய சடலத்தை மீட்டு ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது.